என்றோ நடந்திருக்க வேண்டிய விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். திரு கமலஹாசன் அவர்களை Academy of Motion Pictures Oscar அதனுடைய கமிட்டிக்கு நேற்று இரவு, நம்மளுடைய டேட் இன்று, அவர்களை வந்து இன்வைட் செய்திருக்கிறார்கள். இப்படி பல பேர் வந்து இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கல, அது ஒரு இன்விடேஷன் தான். அதில் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபிலிம் துறையில் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாதனைகள் செய்திருந்தீர்கள் என்றால், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தீர்கள் என்றால், அவர்களை எல்லாம் அழைத்து தான் இந்த அகாடமி ஆஃப் மோஷன் பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் இயங்குகிறது. இவர்கள் தான் இனி அடுத்தது வாக்களிப்பார்கள். அதாவது யாரெல்லாம் மெம்பர்ஸாக இருக்கிறார்களோ அவங்க தான் இந்த ஆஸ்காருக்கு இப்போ விருதுகள் இருக்குது இல்லையா, பெஸ்ட் பிக்சர், மோஷன் இது டைரக்டர், பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து 10,000க்கு மேற்பட்ட நபர்கள் இப்போ இருக்கிறார்கள். அந்த நபர்கள் தான் இதில் வாக்களித்து ஆஸ்கார் விருது என்பது வரும். அந்த ஒரு இயக்கத்துக்கு இன்று கமலஹாசனுக்கு அழைப்பு வந்துள்ளது. மிக மிக எப்போ வந்திருக்க வேண்டிய அழைப்பு இருந்தாலும் தாமதமாக வந்தால் கூட இப்போது வந்ததில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. கமலஹாசனுக்கு வாழ்த்துக்கள். என்றோ வர வேண்டியது நம்மளுடைய சொன்னது போல இன்றைக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக கமலஹாசன் அந்த இயக்கத்திலிருந்து கொண்டு மாபெரும் சாதனைகளை படைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம்.